ஜெபம் பண்ணுவோம். மகாபரிசுத்த எங்கள் பரமபிதாவே ஸ்தோத்திரம், அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். எங்கள் அன்பின் தேவனே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இரக்கமுள்ள தேவனே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளின் இந்த நேரம் வரையிலும் அடியாளை விசேஷமாக பாதுகாத்த தேவனே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பரமபிதாவே. எங்கள் தேவனை, கடந்த நாட்களை கண்டதான ஜனங்கள் இந்த நாளை காண முடியாமல் இருக்க, அடியார்கள் இந்த நாள் இந்த நாளை காணும்படியாகவும் இந்த நேரம் வரையிலும் எங்களை பாதுகாக்கும்படியாகவும் நீர் கிருபை செய்தீர் ஆண்டவரே. எங்கள் தேவன், இந்த நேரத்திலே நம்முடைய சமூகத்திலே கடந்து வந்து பரலோகத்தின் தேவராக இருக்கிற உம்மை நோக்கி எங்கள் தாவ முழங்கால் படியிட்டு உம்மை நோக்கி கெஞ்சும்படியாக தேவருடைய கிருபை அன்பிற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பரமபிதாவே. எங்கள் ஜீவனுள்ள தேவன் நம்முடைய சமூகத்தை நோக்கி கடந்து வந்திருக்கிறதான உம்முடைய ஜனங்கள் ஒவ்வொருவரையும் நீர் கண்ணோக்கி பார்க்கும்படியாக உம்மை நோக்கி கெஞ்சுகிறோம் பரமபிதாவே. எங்கள் தேவனை, இன்னும் உம்முடைய சமூகத்தை நோக்கி கடந்து வந்து கொண்டிருக்கிறதான ஜனங்களை கண்ணோக்கி பார்த்து அவர்களும் ஏற்ற சமயத்திலே உம்முடைய சமூகத்திலே கடந்து வரும்படியாக நீர் கிருபை செய்தருளும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்கிறோம் ஆண்டவரே. எங்கள் தாவை இன்னும் வராமல் தடைபட்டதான நிலைமையோடு காணப்படுதான சகல ஜனங்களும் கண்ணோக்கி பார்த்து சகல தடை நீக்கி ஏற்ற சமயத்தில் உம்முடைய சன்னிதானத்தில் கடந்து வர கிருபை செய்தருளும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்கிறோம் ஆண்டவரே. எங்கள் தேவனே ஸ்தோத்திரம். உடைய எங்கள் தாவை உம்மை ஆராதிக்க வேண்டும் என்கிறதான வாஞ்சையோடு பரமபிதாவே தங்கள் தங்கள் வீடுகளிலிருந்தும் நேரலின் மூலமாக இந்த ஆராதனையில் பங்கெடுக்கிறதான நம்முடைய ஜனங்களையும் கூட நீர் கண்ணோக்கி பார்க்கும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்கிறோம் ஆண்டவரே. யாவரும் எங்கள் தாவை ஸ்தோத்திரம் உம்மால் சந்திக்கப்பட, ரட்சிக்கப்பட, உம்மால் விடுவிக்கப்பட பரமபிதாவே உன்னதமான உம்முடைய கிரியைகளை நீர் நடப்பிக்கும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. உம்முடைய ரட்சிப்பின் கிரியைகள் உம்முடைய ஜனங்கள் மத்தியில் நடப்பிக்கப்படும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்கிறோம் ஆண்டவரே. உன்னதமான தேவனே, உம்முடைய ரட்சிப்பின் கிரியைகளை தேவரீர் தாமே எங்கள் தாவே உம்முடைய ஜனங்களுக்கு எங்கள் தாவே ஸ்தோத்திரம் உம்முடைய சாட்சிகள் மூலமாகவும் தேவரீர் நடப்பித்தருளும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. எங்கள் தாவே ஒவ்வொருவருக்கும் ஆழமான பாவ உணர்வை கட்டளையிடும்படியாக உம்மை நோக்கி கெஞ்சுகிறோம் பரமபிதாவே. இயேசுவே மெய்யான தேவன் என்பதை உம்முடைய ஜனங்கள் சகல ஜனங்கள் யாவரும் எங்கள் தாவே அறிந்து விசுவாசிக்க தேவரீர் அனுகிரகம் செய்தருளும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்கிறோம் ஆண்டவரே. உம்மை அல்லாமல் வேறு தேவனில்லை என்பதை உம்முடைய ஜனங்கள் யதார்த்தமாய் உணர்ந்து கொள்ள தேவரீர் இரக்கம் செய்தருளும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய ஜனங்கள் எங்கள் தாவுடைய கிருபைக்காகவும் உம்முடைய இரக்கத்திற்காகவும் ஆண்டவரே அதிகமாக உம்மை நோக்கி காத்திருக்க எங்கள் தாவே ஸ்தோத்திரம் நீர் தாமே ஜெபத்தினாவே விண்ணப்பத்தினாவே உம்முடைய ஜனங்களுக்கு கட்டளையிடும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய ஜனங்களுக்கு உம்முடைய வார்த்தைகளை அறிவிக்க எந்த ஒரு தகுதி நிலைமை இல்லாதவனாய் காணப்படுதான் அடியான் மீது தேவரீர் தாமே கிருபையா இருந்தருளும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. உம்முடைய ஜனங்களையும் தேவரீர் தாமே அதிகமாக எங்கள் ஜீ ஜீவனுள்ள தேவனே ஸ்தோத்திரம் உம்முடைய கரத்தில் வைத்து தாங்கும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. ஒவ்வொரு இமைப்பொழுதிலும் அடியார்களோடு கூட இருந்தாலும் எல்லாவற்றிலும் அடியார்களுடைய திருப்பாதங்கள் படைக்கிறோம். தேவரீர் தாமே அடியோர் மேலும் கிருபையாயிரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும் பெரிய நாம் ஜெபங்களும் எங்கள் அன்பு பரமபிதாவே, ஆமென். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
எல்லாரும் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை வாசிக்கிறேன். இதோ, ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவும் இல்லை, கேட்க கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை. லேலூயா ஸ்தோத்திரம். லேலூயா ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
நாம் இப்பொழுதும் வாசிரிய கேட்டதான் இந்த வசன பாகத்திலே, இதோ ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தருடைய கை குறுகி போகவும் இல்லை, கேட்கக்கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை என்பதாக கர்த்தருடைய தீர்க்கதரிசிகள் கர்த்தரை குறித்து, கர்த்தருடைய கரத்தை குறித்து, கர்த்தருடைய கரத்தின் கிரியைகளை குறித்து அறிவித்திருக்கிறார்கள். ஆண்டவராகிய தேவன் எப்பொழுதும் தம்முடைய கரத்தை தம்முடைய ஜனங்கள் மீது நீட்டி அவர்களை சொஸ்தமாக்குகிறார், அவர்களை ரட்சிக்கிறார், அவர்களை விடுவிக்கிறார். தம்முடைய ஜனங்கள் ஆபத்திலே தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற போதெல்லாம் அவர் தம்முடைய கரத்தை தம்முடைய ஜனங்களிடமாக நீட்டி, என் மகனே, என் மகளே, நான் இதோ உன்னிடமாக இருக்கிறேன், உன்னை மீட்கும்படியாக நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதாக தேவனாகிய கர்த்தர் தம்முடைய அன்பின் கரத்தை தம்முடைய ஜனங்களிடமாக அவர் நீட்டிக்கொண்டே காணப்படுகிறார். ஆனால் அவர் தம்முடைய கைகளை தம்முடைய ஜனங்களிடமாக நீட்டி அவர்களை ரட்சித்தாலும் கூட அவர்கள் ரட்சிக்கப்படாமல் இருக்க காரணம்தான் என்ன என்று பார்க்கும் பொழுது அடுத்த வசனம் தெளிவாக அறிவிக்கிறது. ஜனங்களுடைய பாவங்கள் அக்கிரமங்களே தேவனை விட்டு அவர்களை பிரிவிக்கிற பிரிக்கிறது. தேவனாகிய கர்த்தர் தம்முடைய கரத்தை ஜனங்களிடமாக நீட்டினாலும் கூட அவர்கள் அந்த கரத்திற்கு அவர்கள் தங்களுடைய கரத்தை ஆண்டவரிடமாக கொடுக்காதவர்களாக அநேக ஜனங்கள் காணப்படுகிறார்கள். ஆனால் தேவனை நம்பினதான ஜனங்களோ தேவனுடைய கரத்தினால் ரட்சிக்கப்பட்டார்கள், மீட்கப்பட்டார்கள். அவர்கள் எவ்வளவோ நோய்கள், வியாதிகள், இன்னும் பலவிதமான கஷ்டங்கள், மரணமே நேரிட்டாலும் கூட தேவனாகிய கர்த்தருடைய கரம் அவர்களிடமாக நீட்டப்பட்ட பொழுது அவர்கள் விடுதலை சொந்தமாக்கி கொண்டார்கள். எத்தனை எத்தனையோ ஜனங்கள், எத்தனை எத்தனையோ சாட்சிகள் தேவனிடமாக இருந்து விடுதலை சொந்தமாக்கி கொண்டார்கள் கர்த்தருடைய கரத்தின் மூலமாக. நாம் மார்க் எழுதின சுவிசேஷம் ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது அங்கே பேதுருவினுடைய மாமி ஜுரமாய் காணப்படுகிறார். அங்கே தேவனாகிய கர்த்தர் ஆண்டவராய் JESUS CHRIST கடந்து போகிறார். கடந்து போனதான நேரத்திலே அவர் தம்முடைய கரத்தை நீட்டி அவளை தொட்ட உடனே அவள் அப்படியே குணமானால். அது வரையிலும் படுக்க படு படுத்த படுக்கையாக காணப்பட்டதான அந்த ஸ்திரீ ஆண்டவருடைய கரம் நீட்டப்பட்ட உடனே உடனே சுகமானால். சுகமானது மாத்திரமல்ல, அவர்களுக்கு பணிவிடையும் கூட செய்தாள் என்பதாக அந்த வசனம் நமக்கு தெளிவாக அறிவிக்கிறது. அப்படியாக தேவனுடைய கரம் ஒரு மனுஷனிடமாக நீட்டப்படும் பொழுது அவன் எப்பேற்பட்டதான வியாதி உடையவனாக காணப்பட்டாலும், எப்பேற்பட்டதான நோய் உடையவனாக காணப்பட்டாலும் கூட அவருடைய கரம் நீட்டப்படுமே ஆனால் அந்த மனுஷனுக்கு விடுதலை உண்டு, அந்த மனுஷிக்கு விடுதலை உண்டு. அவர் அவர்கள் விடுவிக்கப்பட்ட உடனேயே அவர்களுக்குள்ளே யாரும் எதிர்பார்க்க முடியாதான ஒரு அற்புதமான அதிசயமான கிரியை தேவனுடைய கரத்தின் மூலமாக நடப்பிக்கப்படுகிறது. இன்னும் தேவனுடைய சித்தத்தின்படி தேவனை நோக்கி வேண்டிக் கொள்கிறதான ஜனங்களுக்கு தேவனுடைய கரம் நீட்டப்பட்டதாகவே காணப்படுகிறது. நாற்பத்தி ஒன்றாவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது அங்கே ஒரு மனுஷன் தேவனை நோக்கி கூப்பிடுகிறான், ஆண்டவரே உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்பதாக. உடனே ஆண்டவராகிய தேவன் தம்முடைய கரத்தை நீட்டினார். அதுவும் எப்படிப்பட்டதான மனுஷன், குஷ்டரோகியாய் காணப்பட்டதான மனுஷன். சாதாரணமாக ஒரு குஷ்டரோகியினிடமாக அவர்கள் நெருங்கவே மாட்டார்கள் யூதர்கள். ஆனால் ஆண்டவராகிய JESUS CHRIST தம்முடைய கரத்தை நீட்டினார். நீட்டினது மாத்திரமல்ல, அவர் அந்த மனுஷனை தொட்டார். தொட்ட மாத்திரத்திலே அந்த மனுஷன் சுகமானால். அங்கே எந்த ஒரு அந்த நேர தாமதமோ எதுவுமே இல்லை. ஆண்டவர் தொட்டார், தொட்ட உடனே சுகமானது. அப்படியே அவருடைய கரத்தின் கிரியையானது மகா பெரியதான அவருடைய கரம் நீட்டப்பட்டதான அவருடைய புயம் மனுஷர்களுக்கு சுகத்தை கொடுக்கிறது, விடுதலை கொடுக்கிறது.
எந்த மனுஷனானாலும் அவன் பாவ குஷ்டங்களை உடையவனாக இருந்தாலும் கூட மெய் தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடுவானே ஆனால் அவனுடைய பாவ குஷ்டங்கள் எல்லாவற்றையும் தேவனாகிய கர்த்தர் நீக்குகிறார். நீக்கிறது மாத்திரமல்ல, உடனேயே ஆண்டவராகிய தேவன் தொட்ட உடனேயே அந்த மனுஷனுக்கு பூரணமான ஒரு விடுதலை கிடைக்கிறது. தேவனாகிய கர்த்தர் அப்படி தம்முடைய கிரியைகளை ஜனங்கள் மத்தியிலே செய்கிறார். இன்னும் பார்க்கும் பொழுது தேவனுடைய ஜனங்கள் ஆபத்திலே தேவனை நோக்கி கூப்பிட்டார்கள். அவர்கள் அப்படி கூப்பிட்டதான அந்த மாத்திரத்திலே தேவனாகிய கர்த்தர் அவருடைய கூப்பிடுதலுக்கு செவி கொடுத்தார், அவர்களை அப்படியே விடுவித்தார். நாம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினான்காவது அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது அங்கே பேதுரு அமிழ்ந்து போகிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நோக்கி கடந்து வரும்படியாக, அவரை நோக்கி அந்த கடலிலே நடக்கும்படியாக ஆண்டவரிடமாக உத்தரவு கேட்டுக்கொண்டார். கேட்டுக்கொண்டு ஆண்டவரை நோக்கி கடந்து வருகிறார், ஆனால் மடிந்து போகிறார். யதார்த்தமாக பாவத்தை பாவ கடலை பாவத்தை ஒரு கடலுக்காக கடலுக்கு ஒப்பிடுவார்கள். அப்படி அந்த பாவ கடலிலே எந்த மனுஷனுமே ஒரு மனுஷன் தன்னுடைய சுய பலத்தால் அந்த கடலின் மீது நடக்கவே முடியாது. ஆனால் தேவனை நம்பும் பொழுது அந்த பாவ கடலின் மீதும் நடக்க தேவனாகிய கர்த்தர் கிருபை செய்கிறார். அவர் அதற்குரியதான அதிகாரங்களை வல்லமைகளை கொடுக்கிறார், கொடுக்கதான் செய்கிறார். அப்படி கொடுக்கவே அந்த ஜனங்கள் அதிலே நடக்கவே அவர்கள் அமிழ்ந்து போகிறதான அந்த சூழ்நிலை வரும்போது தேவனை நோக்கி கூப்பிடும் பொழுது தேவனாகிய கர்த்தர் அவர்களை அவருடைய கூப்பிடுதலை கேட்டு உடனேயே தம்முடைய கரத்தை நீட்டி அவர்களுக்கு விடுதலையை கொடுக்கிறார். வாசியுங்கள், மத்தேயு எழுது மத்தேயு எழுதின சுவிசேஷம்
உடனே இயேசு கையை நீட்டி
ம் வாசியுங்கள்.
அவனை பிடித்து, அற்ப விசுவாசியே, ஏன் சந்தேகப்பட்டாய் என்றார்.
அற்ப விசுவாசியே ஏன் சந்தேகப்பட்டாய் என்பதாக ஆண்டவராகிய தேவன் கடிந்து கொள்கிறார். அவர் மீட்கிறார், ஆனாலும் கூட மீட்ட உடனேயே அவர் கடிந்து கொள்ளவும் கூட செய்கிறார். காரணம் என்ன? அநேக ஜனங்கள் மறுபடியுமாக அந்த பாவ உலகத்திலிருந்து விடுதலை பெற்றார்கள். விடுதலை பெற்றதான ஜனங்கள் மறுபடியும் அந்த பாவத்திலே அமிழ்ந்து போக காரணம் தான் என்ன? அவர்களுக்குள்ளே காணப்படுதான அந்த அவிசுவாசம் தான். அந்த அவிசுவாசம் அவர்களை தேவனை விட்டு பிரிக்கிறது. அக்கிரமங்கள் மாத்திரமல்ல, அவிசுவாசமும் கூட தேவனை விட்டு மனுஷர்களை பிரிக்கிறது. பிரிக்கிறது மாத்திரமல்ல, அவர்கள் பாவங்களிலே அமிழ்ந்து போகத்தக்கதான ஒரு கிரியை அங்கே நடக்கிறது. அதிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும் என்றால் நாம் அங்கே எப்படி பேதுரு தேவனை நோக்கி கெஞ்சினாரோ, ஆண்டவரே நான் அமிழ்ந்து போகிறேன், என்னை ரட்சிக்க வேண்டும் என்பதாக அவர் கூப்பிட்ட அந்த மாத்திரத்திலே தேவனாகிய கர்த்தர் தம்முடைய கரத்தை நீட்டி அவர்களை விடுவித்தார். மரணத்திற்கேற்றதான தருவாய்தான் ஒரு மனுஷன் கடலிலே அமிழ்ந்து போவா போனால் அவனை யார்தான் மீட்க முடியும்? முடியாது. ஆனால் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் மீட்டார். அவர் மரண தருவாயிலே காணப்பட்டதான ஜனங்களை மீட்டார். அது மாத்திரமல்ல, மரித்தவர்களையும் கூட ஆண்டவராகிய தேவன் மீட்டார். லூக்கா எழுதின சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் ஐம்பத்தி நான்காவது வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது அங்கே மரித்ததான ஒரு சிறு பெண்ணை தேவனாகிய கர்த்தர் தம்முடைய கரத்தை நீட்டினார். நீட்டி அந்த சிறு பெண்ணை, யவீருவின் மகளாய் காணப்பட்டதான அந்த சிறு பெண்ணை ஆண்டவராகிய தேவன் விடுவித்தார். அந்த மரணத்திலிருந்து கூட தேவனாகிய கர்த்தர் விடுதலையை கொடுத்தார். காரணம், ஆண்டவராகிய தேவன் மீது அவர், அவர் ஜனங்கள் மீது வைத்ததான அந்த அன்பு.
இன்னும் பார்க்கும் பொழுது ஆண்டவராகிய தேவன் இனி ஒரு வாலிபனையும் கூட லூக்கா எழுதின சுவிசேஷம் ஏழாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்திலே ஒரு மனுஷன் ஒரு வாலிபனாய் காணப்பட்டதான ஒரு சிறு பையன், அவன் அப்படியே மரிக்கிறான். மரித்து அந்த மனுஷன், இந்த யவீருவின் மகளோ மரித்து தன்னுடைய வீட்டிலே கிடத்தப்பட்டவள். இந்த மகனோ மரித்து அடக்கம் பண்ணும்படியாக எடுத்துக்கொண்டு போனதான நேரத்திலே ஆண்டவராகிய தேவன் பார்க்கிறார். பார்த்து அந்த மகனுடைய நிலைமையை, அந்த தாயாரனுடைய நிலைமையை அறிகிறார். அறிந்து உடனேயே ஆண்டவராகிய தேவன் மனதுருகி அந்த பாடையை தொட்டார் என்பதாக அந்த வசனம் நமக்கு அறிவிக்கிறது. வாசியுங்கள் லூக்கா ஏழு பதினான்கு.
கிட்ட வந்து பாடையை தொட்டார். அதை சுமந்தவர்கள் நின்றார்கள். அப்பொழுது அவர், வாலிபனே எழுந்திரு என்று உனக்கு சொல்லுகிறேன் என்றார்.
வாலிபனே எழுந்திரு என்று உனக்கு சொல்லுகிறேன் என்பதாக இந்த வசனம் நமக்கு அறிவிக்கிறது. இந்நாட்களிலே பார்க்கும் பொழுது அநேக வாலிபர்கள் ஆவிக்குரிய ஜீவியத்திலே மரித்ததான ஒரு நிலைமையோடே காணப்படுகிறார்கள். சிறு பிள்ளைகளானாலும் சரி, வாலிபர்களானாலும் சரி, அந்த ஆவிக்குரிய ஜீவியத்திலே ஒரு மரித்ததான ஒரு நிலைமையோடு தான் காணப்படுகிறார்கள். ஆனால் அந்த மரித்ததான நேரத்திலே யவீருனுடைய அந்த சூழ்நிலையை பாருங்கள். யவீரு ஆண்டவரை நோக்கி கெஞ்சுகிறான், ஆண்டவரே என்னுடைய சிறுபெண், அந்த சிறுபெண்ணாய் காணப்படுதான் என்னுடைய மகள் மரித்து போனால் நீர் வந்து அதை அந்த மகளை சுத்தமாக்க வேண்டும் என்பதாக அந்த அந்த யவீரு யவீரு வேண்டிக் கொண்டான். வேண்டிக் கொண்டதின்படியே அந்த தேவனாகிய கர்த்தர் கடந்து போனார். கடந்து போய் அங்கே எவ்வளவுதான் தடைகள் வந்தது, அந்த ஜனங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பரியாசம் பண்ணினார்கள். பரியாசம் பண்ணின போதிலும் கூட ஆண்டவராகிய தேவன் அந்த மகளை உயிரோடு எழுப்பினார். இன்னும் பார்க்கும் பொழுது இந்த வாலிபன் அவன் மரித்தவனாக காணப்பட்டான். ஆனால் அந்த மரித்த வாலிபனுடைய தாயாரோ அந்த மகனுக்காக அழுகிறவளாக காணப்பட்டதான். அந்த நேரத்திலே நம்முடைய தேவனாகிய கர்த்தர் மனதுருகினார். இந்நாட்களிலே அநேக வாலிபர்கள், சிறு பிள்ளைகள் மரித்ததான அந்த நிலைமையோடு காணப்படுகிறார்கள். ஆனால் அந்த பிள்ளைகளுக்காக கண்ணீர் வடிக்கிறதான ஜனங்கள் எத்தனை பேர் என்று பார்க்கும் பொழுது மிகவும் சுருக்கமானவர்கள். ஆண்டவராகிய தேவன் தம்முடைய கரத்தை நீட்டிக்கொண்டேதான் காணப்படுகிறார் அந்த ஜனங்களை விடுவிக்கும்படியாக, மீட்கும்படியாக. ஆனால் அதற்கு உறுதுணையாக அந்த தாயார் அல்லது தகப்பனார் எல்லாருமே தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறவர்களாக, அவர்களும் தங்களுடைய அக்கிரமங்களை விட்டு தேவனுடனாக திரும்புகிறவர்களாக காணப்படும் பொழுது தேவனாகிய கர்த்தர் அவர்களையும் ரட்சிக்கிறார், அவருடைய பிள்ளைகளையும் ரட்சிக்கிறார். பிள்ளைகளை ரட்சித்து அவர்களை ஒரு நல் பாதையிலே நம்முடைய தேவனாகிய கர்த்தர் அவர் நடத்துகிற நல்ல தேவனாகவே அவர் காணப்படுகிறார். அப்படி இருக்க அந்த தேவனை நோக்கி நாம் கூப்பிடுகிறவர்களாக காணப்பட வேண்டும். அந்த தேவனை நம்புகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மாத்திரம்தான் நாம் விடுதலை சொந்தமாக்கி கொள்ள வேண்டும். இன்னும் பார்க்கும் பொழுது நம்முடைய ஆண்டவராகிய தேவனோ தம்முடைய கரத்தை தம்முடைய ஜனங்களிடமாக நீட்டிக்கொண்டே காணப்படுகிறார். ஆனால் அவரிடமாக நாம் நம்முடைய கரத்தை நீட்டாமல் இருப்போமே ஆனால் நாம் விடுவிக்கப்பட முடியாது. மத்தேயு எழுதின சுவிசேஷம் பன்னிரெண்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது அங்கே ஒரு மனுஷன் ஆண்டவரை ஆண்டவரிடமாக விடுதலைக்காக அங்கே அந்த காணப்படுகிறான். ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிறார், உன்னுடைய கையை நீட்டு என்பதாக. பத்தாவது வசனத்திலே நாம் வாசிப்போமே ஆனால் அந்த மனுஷன் ஒரு சூம்பினதான கையை உடையதான மனுஷன். அவன் தன்னுடைய இருதயத்திலே அவிசுவாசம் உடையவனாக காணப்பட்டிருப்பானே ஆனால் தன்னுடைய கையை நீட்டி இருக்க மாட்டான். ஆனால் ஆண்டவர் சொன்னார், சொன்ன அந்த வார்த்தையை விசுவாசித்த உடனேயே அவனுடைய சூம்பினதான அந்த கைகள் எல்லாம் அப்படியே நிமிர்ந்தது. அது மாதிரி கையை போல எப்படி ஒரு கை நல்ல கையாக காணப்பட்டதோ அதே போல இந்த கையும் கூட சுத்தமானது. அநேக ஜனங்கள் பாவத்திலே அடிமைப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள். ஆண்டவராகிய தேவன் தம்முடைய கரத்தை நீட்டி, என் மகனே, என் மகளே, என்னிடமாக வா, உன்னுடைய கரத்தை என்னிடமாக தா, நான் உன்னை விடுவிப்பேன், அந்த பாவ கடலிலிருந்து உன்னை நான் விடுவிப்பேன் என்பதாக அவர் கூப்பிடுகிறார். ஆனாலோ அநேக ஜனங்கள் தங்களுடைய பாவத்தை, ஆண்டவரே இந்த பாவத்திலிருந்து என்னால் விடுதலை பெற முடியவில்லை, நான் பாவியாக காணப்படுகிறேன், நான் என்னுடைய பாவத்தினால் சூம்பின கைகளை உடையவனாக காணப்படுகிறேன் என்பதாக தங்களை தாங்களே தேவனிடமாக இருந்து தூரப்படுத்திக் கொண்டே காணப்படுகிறார். ஆனால் விசுவாசமுடையவர்களாக தேவனை நோக்கி யார் யார் தங்களுடைய கரத்தை தேவனிடமாக நீட்டினார்களோ அவர்கள் எல்லாரும் சுஸ்தமானார்கள். நாம் லூக்கா எழுதின சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் நாற்பத்தி நான்காவது வசனத்திலும் வாசிக்கும் பொழுது அங்கே ஒரு ஸ்திரீ அநேக வருஷங்களாக பாடுபட்டவள், பாடுகள் அநேக தன்னுடைய ஆஸ்திகள் எல்லாவற்றையும் இழந்தவள். ஆனால் தேவன் மீது விசுவாசம் உடையவளாக ஆண்டவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தையாகிலும் நான் தொடுவேனே ஆனால் என நிச்சயமாகவே விடுதலை உண்டு என்கிறதான விசுவாசத்தோடு ஆண்டவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டால், தொட்ட மாத்திரத்திலே அவள் சுகமானாள். இங்கே கவனித்துதான் எல்லா இடங்களிலுமே எந்த ஒரு தாமதமே இல்லை. ஆண்டவராகிய தேவன் கரத்தை நீட்டினார், உடனே சுஸ்தம். ஆண்டவராகிய தேவன் கரத்தை நீட்டும்படியாக சொன்னார், உடனே சுஸ்தமானார்கள். ஆண்டவராகிய தேவன் கரத்தை நீட்டி தொட்டார், தொட்ட உடனேயே எல்லாரும் சுகமடைந்தார்கள். அப்படியே தேவனாகிய கர்த்தர் எல்லாருக்கும் உடனே விடுதலை கொடுக்க அவர் சித்தமுடையவராக காணப்படுகிறார். ஆனால் நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய கரத்தை தேவனிடமாக நீட்டி நம்முடைய கரத்தை தேவனை நோக்கி விரிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். தேவனுடைய சாட்சிகள் தன்னுடைய கரத்தை தேவனை நோக்கி பரலோகத்தை நோக்கி அவர்கள் விரித்தார்கள். அப்படி விரித்த மாத்திரத்திலே தேவனாகிய கர்த்தர் பரலோகத்திலிருந்து அவருடைய ஜெபத்தை கேட்டார், கேட்டு அவர்களுக்கு விடுதலை கொடுத்தார். எனவே தேவனுடைய சமூகத்திலே காணப்படுதான ஒவ்வொருவரும் தேவனாகிய கர்த்தர் தம்முடைய அன்பின் கரத்தை நீட்டுகிறதான இந்த நேரத்திலே நாம் அவருடைய கரத்திற்கு அடங்கி அவருடைய கரத்திற்கு கீழ்ப்படிந்து இருப்போமே ஆனால் நமக்கு நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நிச்சயமாகவே ஒரு விசேஷமான ஒரு மகா பலத்த வல்லமையான கிரியைகளை நம் மத்தியிலே நடப்பித்து நம்மை விடுவித்து நம்மை தம்முடைய சொந்த ஜனங்களாக மாற்ற தேவனாகிய கர்த்தர் அதிகாரமுடையவராக அவர் வல்லமை உடையவராகவே காணப்படுகிறார். அப்படி நல்ல தேவன், அப்படி சொந்த தேவன் நமக்கு இருக்க அவர் மீது விசுவாசமுடையவராக நாம் காணப்படும் பொழுது நாம் எல்லா விதமான பாவ சாபங்களிலிருந்து விடுதலை பெறலாம். பாவமாகி அந்த கடலின் மீது நடக்கும் மகா பெரிதான ஒரு அற்புதமான ஒரு கிரியைகளை தேவனாகிய கர்த்தர் நம்மிடத்திலே நடப்பிக்க அவர் சித்தமுடையவராக காணப்படுகிறார். நாமே அதற்கு இடம் கொடுக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அற்ப விசுவாசிகளாக இன்னும் காணப்படக்கூடாது. எனவே ஒவ்வொருவரும் தங்களுடைய விசுவாசத்தை பெருக பண்ணும்படியாகவும் கூட இந்த நேரத்திலே தேவனை நோக்கி ஜெபம் பண்ணும் பொழுது கர்த்தருடைய கரமானது ஒவ்வொருவருக்கும் விடுதலையே ரட்சிப்பை அருளி செய்கிறது. தேவனாகிய கர்த்தரை நோக்கி நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காரியங்களுக்காகவும் ஜெபம் பண்ணுவோமாக. நமக்காக மாத்திரமல்ல, சபைக்காகவும் நம்முடைய ஆத்ம தகப்பனுக்காகவும் கூட ஜெபம் பண்ணுவோம். இன்னும் அழிந்து போகிறதான வாலிபர்கள், சிறு பிள்ளைகள் எல்லாருக்குமாக நாம் ஜெபம் பண்ணும் பொழுது தேவனாகிய கர்த்தர் நம்மையும் ஆசீர்வதிப்பார். அந்த பிள்ளைகளையும் கூட பாவங்களிலிருந்து விடுவிப்பார், ரட்சிப்பார், தம்முடைய சொந்த பிள்ளைகளாக மாற்றுவார். எனவே ஒவ்வொருவரும் தங்களை தாழ்த்தி வெறுமையாக்கி தேவனை நோக்கி ஜெபம் பண்ணுவோமாக. கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் பண்ணுவோம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம், எங்கள் அன்பின் தேவனே ஸ்தோத்திரம். பரமபிதாவே, உம்முடைய கரத்தை நீட்டி எங்கள் தேவனே எங்களை சுஸ்தமாக்குற தேவனே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே.
உம்முடைய கரத்தை நீட்டி எங்களை ரட்சிக்கிற தேவனே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவர். உம்முடைய கரத்தை நீட்டி எங்கள் தாவை பாவமாகிய அந்த மரணத்திலிருந்து உம்முடைய ஜனங்களை தேவரீர் விடுவித்து உம்முடைய சொந்த ஜனங்களாக எங்கள் தாவை நடக்க கிரியை செய்து வருகிற தேவனே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் அப்பா பிதாவுடைய அற்புத கரத்தை நீட்டி இந்த உலகத்திலே நீர் காணப்பட்டதான நாட்களிலே எங்கள் தேவனை குஷ்டரோகிகளை சுஸ்தமாக்கினீர். எங்கள் தாவை ஸ்தோத்திரம். மரித்தோரை சுஸ்தமாக்கினீர். எங்கள் தேவனை பலவீனப்பட்ட ஆவிகளை உடையதான ஜனங்களை நீர் சுஸ்தமாக்கினீர் பரமபிதாவே. இன்னும் எத்தனையோ எங்கள் தாவே அசுத்த ஆவியினால் பாதிக்கப்பட்டதான ஜனங்களுக்கும் தேவரீர் விடுதலை கொடுத்தீர் பரமபிதாவே. எங்கள் தாவே இந்த நாட்களிலும் எத்தனை எத்தனையோ ஜனங்கள் பரமபிதாவே வியாதியஸ்தர்களாக, நோயாளிகளாக, எங்கள் தேவனை பிசாசினால் பாதிக்கப்பட்டவர்களாக உடைய சமூகத்தை நோக்கி விடுதலைக்காக உம்மை நோக்கி கடந்து வருகிறார்களே பரமபிதாவே. அவர்கள் ஒவ்வொருவரையும் நோக்கி பார்த்து அவர்கள் யாவருக்கும் தேவையான விடுதலை நீர் கொடுக்கும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்கிறோம் ஆண்டவரே. எங்கள் தேவனே ஸ்தோத்திரம். இந்த நாட்களிலே சிறு பிள்ளைகளும் வாலிபர்களும் பரமபிதாவே பாவத்திலே மரித்து பாவத்திற்கு அடிமையான அடிமைப்பட்டதான நிலைமையோடு காணப்படுகிறார்கள் ஆண்டவர். அவர்களையும் கூட தேவரீர் ஆண்டவருடைய அன்பை கரத்தினால் அணைத்து எங்கள் தாவே சுதந்திரமாக சேர்த்து கொள்ளும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. எங்கள் தேவனை அவர்களும் பரமபிதாவே சிறு வயதிலே தேவனுக்கு பயப்படாத பயத்தோடு எங்கள் தேவனை தேவ ஞானத்தோடு வளர்ந்த பிறகு அவருடைய பிள்ளைகளுக்கு இரக்கம் செய்திடும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் ஆண்டவர். அதற்காக ஒவ்வொரு தகப்பனாரும் ஒவ்வொரு தாயாரும் பரமபிதாவே கண்ணீரோடு விசுவாசத்தோடு உம்மை நோக்கி ஜெபிக்கிறவர்களாய் காணப்பட இரக்கம் செய்திடும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. எங்கள் தேவனே உடைய சபையார் யாவருக்காக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே. எங்கள் தேவனை ஊழியக்காரர்களா அடியார்களுக்காக உம்மை நோக்கி கெஞ்சுகிறோம் பரமபிதாவே. எங்கள் தேவனை ஊழியக்காரர்களா அடியார்கள் உம்முடைய கிருபையினால் நிறைந்து உம்முடைய கிருபைக்கு ஏற்ற பாத்திரங்களாக காணப்பட இரக்கம் செய்திடும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்கிறோம் ஆண்டவர். உம்முடைய கிருபைக்காக காத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளை தேவருக்கு நோக்கி பார்த்து உம்முடைய கிருபையின் மீது கிருபையை அதிகமாக எங்கள் தேவனுடைய ஜனங்களை கொடுக்கும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்கிறோம் ஆண்டவரே. எங்கள் தேவனுடைய ஊழியத்தை கண்ணோக்கி பார்க்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம். உம்முடைய ஊழியத்திற்காக பாடுபட்டு பிரயாசப்படான எங்கள் ஆத்ம தகப்பனை கண்ணோக்கி பார்க்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம் ஆண்டவரே. சபையின் கடன் பாரங்கள் கஷ்டங்கள் எல்லாவற்றையும் முற்றிலுமாக தேவர் நீக்கி போடும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்கிறோம் ஆண்டவரே. இன்னும் எங்கள் தேவனை இந்த நேரத்தில் உம்முடைய சமூகத்தை நோக்கி கடந்ததான ஜனங்கள் எங்கள் தாவை திரும்பி போகிறதான பிரயாணத்திலும் உம்முடைய ஜனங்களோடு கூட இருந்து எங்கள் தாவை உம்முடைய ஜனங்களை பாதுகாக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம். இரவு முழுவதும் உம்முடைய ஜனங்களோடு கூட இருந்து பாதுகாத்தாலும் இன்னும் தங்கள் தங்கள் வீட்டிலிருந்து உம்மை நோக்கி எங்கள் தாவை ஆராதனை எடுத்தான ஜனங்களும் கூட இந்த ஆராதனை மூலமாக இருக்கிறதான ஆசீர்வாதங்களை சொந்தமாக்கி கொண்டு எங்கள் தாவை இந்த இரவிலே எங்கள் தேவனை சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு எங்கள் தாவை எங்கள் ஆண்டவரை நித்திரை செய்வோம். அதிகாலை சந்தோஷத்தோடு மனமகிழ்ச்சியோடு கண்டு களிகூறுவோம். உம்முடைய ஜனங்கள் ஒவ்வொருவருக்கும் தேவரி தாமே இரக்கம் செய்திடும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்கிறோம் ஆண்டவரே. இன்னும் ஆண்டவர் இரவிலே உம்மை நோக்கி எங்கள் தாவோட சமூகத்தை எடுக்கப்படாத விண்ணப்பத்திற்கும் நீர் ஆண்டவரே செவி சாய்க்கும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்கிறோம் ஆண்டவரே. எங்கள் தாவையால் கேட்டதோ சிறுக்கு ஆண்டவரே இடையில் கேட்கதும் கேட்க தெரியாதமான ஆசீர்வாத நன்மைகளால் நிறைக்கும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக்கிறோம். எல்லாவற்றும் அடியாலும் திருப்பாதங்களை படைக்கிறோம். தேவரி தாமே அடியால் ஒவ்வொரு மேலும் கிருபையாயிரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும் மீட்பர் இயேசு நாம் ஜெபங்கேலும் எங்கள் அன்பு பரமபிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தராகிய JESUS CHRIST வினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் நம்ம அனைவரோடு சபையினத்தோடும் கூட இருப்பதாக. ஆமென்.